பாப்பா வந்து இறங்கி வந்துட்டுருக்கு. செகண்ட் பாப்பா வந்து என் கூட அந்த பேக்கில் இருக்குது. தேர்ட் பாப்பா வந்து நான் கையில் வச்சுருக்கேன். ஒரே ஜாலி, அம்மா ஷாப்பிங் கூப்பிட்டு போக போகிறாங்கன்னு எங்கள் பாப்பாவுக்கு எப்படி சிரிச்சுக்கிட்டு வந்துட்டுருக்குன்னு பாருங்கள். நீங்களே கோலம் நைட் நாங்கள் பதினோரு மணிக்கு போட்டோம். நல்லா இருக்கான்னு பாருங்கள். பொங்கல்னால ஒரே ஜாலிதே, தெருவே என்ஜாய் பண்ணிகிட்ருக்கு. ஷாப்பிங் கிளம்பிட்டோம். அந்த கடைக்கு வந்துட்டோம் பாருங்கள். உள்ளே போயாச்சு. ஷாப்பிங் போனோடனே பாப்பாவுக்கு தான் மொதல் ஓவர் ஜாலி இருக்க எல்லாத்தையும் அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டு இருந்துச்சு. நான் அரிசி மண்டவெல்லம் எடுக்கிறவங்களே பாப்பா அம்மா நான் இதை எடுக்கவாம்மா, அம்மா நான் அதை எடுக்கவான்னு ஒரே ஆர்வம். நீங்களே பார்ப்பீங்க, எல்லா பாக்ஸ்லேயும் கையை விட்டு எடுத்துக்கிட்டே இருந்துச்சு. இன்னொரு பாப்பா அவர்கிட்ட இருந்துச்சு. இப்போ அது வேறு இடையில சவுண்டு கொடுத்துட்டே இருந்துச்சு. நான் கூட பயந்துட்டே ரொம்ப அழுதுருமா என்னன்னு. பாப்பா பார்த்தீங்களா, அம்மா மண்டவெல்லம்மா, அம்மா இதுமா, அம்மா அதுமா சொல்லிகிட்டே இருந்துச்சு. சிரிப்பு தாங்க முடியல, அவ்வளோ ஆர்வம் பொங்கல் இன்றைக்கி வைக்க போகிறோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இருந்துச்சு. நான் எடுத்து தரேம்மா, நான் எடுத்து தரேம்மா. ஏன்னா மேடம் வந்து அடுத்து அவங்க ஷாப்பிங் பண்ண போகிறாங்க, அதுக்காண்டி தான் இவ்வளோ ஆர்வம். நான் அந்த மூணு திங்ஸ் தான் எடுத்தேன். அப்புறம் இங்கிட்டு வந்தோடனேவும் அம்மா நான் இதை எடுத்துக்கிறவாம்மா, அம்மா நான் அதை எடுத்துக்கவான்னுட்டு, சரி எடுத்துக்க பாப்பான்னே. ஃபுல்லாக எடுத்து எடுத்து அவங்க வாட்டு ட்ராலி ஃபுல்லாக போட்டுகிட்டே இருப்பாங்க. நீங்களே பாருங்கள் சைடில் நான் முன்னாடி ட்ராலி தான் தள்ளிட்டு போவேன். பாப்பா எல்லாத்தையும் எடுத்து போட்டுகிட்டே வரும். அம்மா நான் இதை எடுத்துக்கிறேன், சாக்லேட் எடுத்துக்கிறேன், பிஸ்கட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் நாளைக்கு ஒரு ரெசிபி ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். அதுக்காண்டி தான் ஒரு பா பாக்ஸ் மாதிரி ஒரு இது மாதிரி தேடிட்டு இருந்தேன். அதை தான் நம்ம அந்த கேப்பில் மேடம் போய் அவங்களுக்கு ஒரு வாட்ரு பாட்டிலு, சாக்லேட்டு, அப்புறம் இன்னும் ஒரு ஸ்டேஷ்னரி வேறு உள்ளே இருந்துச்சு. அதுலேயும் போய் அவங்க ஒரு கலர் பென்சில், ஸ்கெட்சு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வேணான்னு சொன்னேன். அவங்க அப்பாட்ட கேட்டு, பாவம் சரி விடு பாப்பா, எவ்வளோ தூரம் உனக்காண்டி தானே கூட வந்துச்சு, விடு எடுத்துக்கிறட்டும் அப்படின்னு. சரி வேஸ்ட்டாக அந்த பிள்ளை இது கழுவ வச்சுட்டு வச்சுக்கிறட்டும் அப்படின்னு நானும் விட்டுட்டேன். இந்தா அடுத்து நெக்ஸ்ட்டு இந்த ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு மேடம் வேறு அவங்க இன்னும் வேறு ஏதோ எடுக்க ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் போதும், நான் வாங்க வந்த ரெண்டே திங்ஸ் தான், தெரியும் பாப்பா எல்லாத்தையும் நான் கூப்பிட்டுட்டு இன்றைக்கி ஷாப்பிங் வந்துட்டேன்னு நானே அழுகிற அளவுக்கு பாப்பா பண்ணிடுச்சு. வேணாம் பாப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு என்ன பண்ணிடுச்சு. அப்புறம் நாங்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். கொஞ்ச நேரம் கழிச்சு பொங்கலுக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பொங்கல் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். ஃபுல்லாக அரிசி பருப்பு எல்லாமே ரெடி பண்ணி பொங்கல் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதான் எங்களோட சிம்பிளான பொங்கல் பாருங்கள். இதோட ரெசிபி வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் எப்படி பண்ணியிருக்கேன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன். நீங்கள் யாராவது இதை மைன்யூட்டாக கண்டுபிடிச்சிங்கன்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், இது எப்படி பண்ணீங்கன்னு சொல்லி நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். பொங்கல் வச்சு முடிச்சிட்டுன்னு பாப்பாவுக்கு ஒரே ஜாலியே, எப்படிம்மா பண்ணுறேன், நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா நான் பொங்கலுக்கு ரெடி பண்ணுறப்ப என் பக்கத்துலேயே நின்றுட்டே இருந்துச்சு. அப்புறம் சாமிக்கு படைச்சிட்டு சாமி கும்பிட எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டோம். சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு முடிச்சோடனேவும் பக்கத்தில் இருக்க எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் அவ்வளோதான், ஓகே நம்ம இன்னையோட பொங்கல் முடிஞ்சுன்னு சொல்லி. இல்லை எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.